ஹலோ ஹாய். ஹலோ சொன்னா என்ன சொல்லணும்? ஹாய் சொன்னா ஹலோ ஹாய். சின்ன பானை பெரிய பானை கேம் தெரியுமா? விளையாட தெரியுமா? சின்ன பானை என்ன சைஸ்ல இருக்கும்? இவ்வளோ இருக்கும், அப்படிதானா? சின்ன பானை அப்படின்னா என்ன பண்ணணும்? எப்படி காமிக்கணும்? பெருசா காமிக்கணும். பெரிய பானைன்னு சொன்னா எப்படி காமிக்கணும்? சின்னதா காமிக்கணும். ஒரு சின்ன கேம் விளையாடுவோமா? சின்ன பானை, பெரிய பானை, சின்ன பானை, பெரிய பானை, பெரிய பானை, சின்ன பானை, பெரிய பானை, சின்ன பானை, சின்ன பானை, பெரிய பானை, பெரிய பானை. டிபார்ட்மெண்ட்ல இருந்து உயர் அதிகாரி அப்படி சொல்லலாமா? இல்ல கேக்குறேன், டிபார்ட்மெண்ட்ல இருந்துட்டு ஒரு உயர் அதிகாரியை பார்த்து நீங்க தப்பா பண்றீங்கன்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது, அப்படிதானா? தப்புனாலும் எபோட் டர்ன்னா என்ன பண்ணிடணும்? திரும்பிடணும், அப்படிதானா? மார்ச் பாஸ்ட்னா என்ன பண்ணிடணும்? நடந்துடணும். பின்னாடி அகல பாதாளம் பள்ளம் குழியா இருந்தாலும் என்ன பண்ணி ஆகணும்? மார்ச் பாஸ்னா மார்ச் பாஸ் தான், நடந்துடணும், விழுந்துடணும். அதிகாரி ஏன் சொல்றாரு, எதுக்கு சொல்றாருங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. முன்னாடி பள்ளம் இருக்கு வெள்ளம் இருக்குங்கிறதும் பஞ்சாயத்துல கிடையாது. ரைட், பரவாயில்ல. இப்போ நிறைய சலுகைகள்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம மக்கள் பாத்திருக்கீங்களா, இந்த போலீஸ் ட்ரைனிங்க்கு ஜாயின் பண்ணும்போது எப்படி இருப்பாங்க? இந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு இருபது வயசு இல்ல பதினேழு வயசு இருபத்தி மூணு வயசுல எப்படி இருப்பாங்க? அப்படி சிங்கம் படம் சூர்யா ரேஞ்சுக்கு நாம தான் தூக்கி நிறுத்த போறோம்டா தமிழ்நாட்டே, தமிழ்நாட்டு மக்களே அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருப்பாங்க? அப்படி வர்ற இருப்பாங்க. அப்ளிகேஷன் போட்ட உடனே நேரே எங்க போய் ஜாயின் பண்ணுவாங்க? ஜிம்முக்கு போறது, ரன்னிங் போறது, தண்டால் போடுறது, மரம் ஏறுறது, கயிறு ஏறுறதுன்னு பயங்கரமா இருக்கும். அப்படி காத்தடைச்ச டியூப் மாதிரி எப்படி இருப்பாங்க? ஃபுல் பூஸ்ட்ல இருப்பாங்க. பட்டாலியன் போனோடனே பரதேசி படம் பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா? முரளி மகன் அதர்வா நடிச்ச பரதேசி படம் பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல மாத்தி விட்டு அங்க விடுற ரைட்லயும் பரேட்லயும் என்ன ஆயிரும்? டியூபு கொஞ்சம் தொஞ்சிரும். பாத்திருக்கீங்களா? ஆனாலும் என்ன பண்ண மாட்டோம், அதையும் விட்டு கொடுக்காம அப்படி ஒரு வெறப்பா இருப்போம். அதுக்கப்புறம் நேரே தூக்கி எங்க போடுவாங்க? ஏஆர்ல போடுவாங்க. ஏஆர்ல போட்டு சும்மா குறைக்கிறாங்களா இல்ல கூப்பிடுறாங்களா, என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க, அங்கேயும் எதுக்குடா ஓட விடுறாங்க அப்படிங்கறது தெரியாம ஒரு லேசா ஒரு பஞ்சர் ஆகும். பாத்திருக்கீங்களா? பஞ்சர் ஆயிரும், அப்படிதானா? ஆயிருக்கா இல்லையா? அதையும் நம்ம என்ன பண்ணுவோம், எப்பா நல்ல சம்பளம் நமக்கு நல்ல கை நிறைய கிடைக்குது, நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒட்டை போட்டு என்ன பண்ணுவோம், எப்படா எல்லண்டோ போவோம், எப்படா எல்லண்டோ போவோம், எல்லண்டோ போவோம்னு சொல்லி காத்திருப்போம். எல்லண்டோ வந்த பிறகுதான் டியூப் என்ன ஆகும், டர்ன்னு கிழிஞ்சிரும். கிழிஞ்சிருமா இல்லையா? கிழிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ண, ஐயோ இதை தூக்கி தூரையும் போட முடியாது, இதை வச்சுக்கிடவும் முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்? அன்னையில இருந்து எல்லண்டோ வந்ததுல இருந்து ஒரு மூணு வருஷத்துல இருந்து நம்ம மக்கள் எப்படி ஆயிருவாங்க? ஒரு டியூப்லெஸ் டயர் ஆயிருவாங்க. பாத்திருக்கீங்களா? காத்து அடைச்ச மாதிரியே இருக்கும், காத்து அடைக்காத மாதிரியே இருக்கும். வண்டியில ஏர் இருக்கா இல்லையாங்கிறதும் தெரியவும் செய்யாது. அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் சர்வீஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவோம்? ஒத்த ஆளா ஒத்த விரல தமிழ்நாட்டையே சுண்டி அப்படி தூக்கி நிறுத்துவேன். சிங்கம் மீசெல்லாம் வச்சுட்டு ஜம்முன்னு இருந்ததெல்லாம் கடைசியில அதுக்கப்புறம் என்ன ஆயிரும்? என்ன ஆயிரும்? நரைச்சிரும். மீசெல்லாம் சுருங்கெல்லாம் செய்யாது. மீசெல்லாம் அங்க என்ன ஆயிரும்? சீக்கிரத்துல நரைச்சிரும். அப்படிதானா? அதுக்கப்புறம் இருந்துட்டு என்ன பண்ணுவோம்? இப்ப சொன்ன மாதிரி உயர் அதிகாரி சரியில்லை, அவரு சரியில்லை, இவரு சரியில்லை, எனக்கு ஷூ தரல, எனக்கு லத்தி தரல, எனக்கு யூனிஃபார்ம் தரல, எனக்கு சரியான லீவு தரல, வேலை over stress, twenty four hours duty, எனக்கு ரெஸ்டே இல்லை, அங்க கூப்பிடுறாங்க இங்க கூப்பிடுறாங்க, போஸ்ட்மார்ட்டம் டியூட்டி போடுறாங்க, சிடி ஃபைல் எழுத சொல்றாங்க, ரைட்டரா இருக்க சொல்றாங்க, அதை பண்ண சொல்றாங்க, இதை பண்ண சொல்றாங்க, எஸ்கார்டு போக சொல்றாங்க, மதுரைக்கு போக சொல்றாங்க, கோர்ட் டியூட்டி போடுறாங்க. இப்படியே சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருப்போம்? அதுவே வேலைக்கு சேரும் போது பட்டாலியன்ல இருக்கும்போது என்ன அட்வைஸ் பண்ணுவோம்? அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், அப்படிதானா? அதுக்கப்புறம் பட்டாலியன்ல இருந்து ஏஆருக்கு மாறி ஏஆர்ல இருந்து எல்லண்டோக்கு வந்து கொஞ்சம் துடிப்பா இருக்கிற பயலரை பார்த்து, தம்பி நாங்களும் இதுக்கு முந்தி எப்படிதான் இருந்தோம், இப்படிதான் இருந்தோம், சும்மா ஓவரா சீன் போடாத, படம் போடாத சொல்லுவோமா இல்லையா? வேகமா நீந்துற மீன் குஞ்சம் பிடிச்சி எங்க போட்டுருவோம்? நேரே ஒரு தொட்டிக்குள்ள தூக்கி போட்டுருவோமா இல்லையா? போட்டுருவோமா இல்லையா? ஏன் இந்த ப்ரோக்ராம் எதுக்காகன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆ? மன உளைச்சலை உண்டு பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த கோர்ஸ் எதுக்காக தெரியுமா? அன்பான அணுகுமுறை அப்படின்னா என்ன அர்த்தம்? அன்பான அணுகுமுறைன்னா என்னது? ஆ? அன்பாக இருப்பதா அணுகுவதா? அன்பா தான் அவ்வளவு பண்றாங்களா? புருஷனும் பொண்டாட்டியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல அன்பா இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஆனாலும் என்ன ஆயிட்டு இருக்கு? வெட்டு குத்து பெரிய கொலையும் கொள்ளையுமா வந்துட்டு இருக்கா இல்லையா? அன்பாதான் இருக்கேன்னு சொல்றாரு வீட்டுக்காரு. இந்த அம்மா காம்பவுண்ட் சவர்ல இருந்து எட்டி பாக்கும் பக்கத்துல முருங்கக்கா இருக்கான்னு. நம்மால் என்ன பண்ணுவாரு? நீ ஏன் முருகனை எட்டி பார்த்தேன் பாரு. யோ இல்லையா, நான் முருகனை எட்டி பார்க்கலையா, முருங்கக்காய் இருக்கான்னு தான் எட்டி பார்த்தேன்னு சொல்லுமா இல்லையா? இங்கேயும் அன்புதான். என்ன அன்பாயிருச்சு? ஓவர் அன்பாயிருச்சு. பொண்டாட்டி நம்மளை விட்டு வேற யாரையும் பாத்துருவாளோன்னு, புருஷங்காரன் நம்மளை விட்டு வேற யார் கூடயும் போயிருவாரோ, என்ன இன்னைக்கு கொஞ்சம் அயன் பண்ணி இன் பண்ணி போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டம்மாவுக்கு என்ன வந்துரும்? டவுட் வந்துரும். ஏன் இன்னைக்கு வீட்டுக்கு சீக்கிரம் வரல அப்படிங்கறதும் டவுட் வந்துரும். பாத்திருக்கீங்களா? இந்த அம்மா கால் பண்ணா எப்பவும் வெயிட்டிங்லயே போயிட்டு இருக்கும். அங்க எப்பவும் கால் பிஸியாவே இருக்கும். ஒரு ஓவர் அன்புல பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. ஆயிட்டு இருக்கா இல்லையா? அப்ப அன்பா தான் இருக்கிறோம் எல்லாருமே. இல்லாம இருக்கிறோமா? இல்லாம இருக்கோமா? பிள்ளைங்கள்ட்ட அன்பா இருக்கிறீங்களா இல்லையா? ஆனா ரெண்டு வார்த்தை பேசுறதுக்குள்ள பிள்ளைகள் என்ன சொல்லுது?
சொல்லுதா இல்லையா? எப்பா ஏன்பா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி சொல்லுதா இல்லையா? அப்ப என்ன அன்பா இருக்கும்? பிரச்சனை இப்ப அன்பா இருக்கிறதுல எல்லாம் பிரச்சனை கிடையாது. அன்புங்கிறது எல்லாருக்குமே இருக்குது. இந்த லவ் என்னது எலவ்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது லவ்வா எலவா? ஆஹ் உங்க எலவோட என்ன பண்ண முடியல. ஆஹ் நம்ம மக்கள் சொல்றாங்க இல்லையா, அந்த எலவுன்னு சொல்லக்கூடாது, லவ்னு சொல்லணும். எப்படி சொல்லணும்? லவ். உன் எலவுல இருக்க முடியலமான்னு சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை வருதுன்னா உன் எலவுல இருக்க முடியலன்னு சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்? உன் லவ்ல இருக்க முடியலையம்மான்னு சொல்லணும். சொல்லுவீர்களா? உன் எலவுல இருக்க முடியல அப்படின்னா பெரிய பிரச்சனையா வந்துடும். வந்துருமா இல்லையா? ரைட். அப்போ அன்பா எல்லாருமே இருக்கிறோம். அன்பா இருக்கிறதுல இந்த லவ்ல பிரச்சனை எல்லாம் கிடையவே கிடையாது. சரியா? அன்பு எல்லாத்தையுமே இருக்கு. ஆனா இந்த ப்ரோக்ராம் ஏன் ஸ்பெஷல்? இந்த ப்ரோக்ராமோட டைட்டில் என்னது? ஆஹ் அன்பான அணுகுமுறை. அணுகுமுறையில தான் இப்ப பிரச்சனை. சரியா? அணுகுமுறையில உங்களுக்கு பிரச்சனை இருக்கா? என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு? அன்பா இருக்கிறதுல பிரச்சனையே கிடையாது. நல்லா சம்பாதிக்கிறோம், நல்ல வே- வேலை பார்க்கிறோம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டினாலும் கூப்பிட்ட உடனே வர்றதுக்கு தயாரா இருக்கிறோம். இருக்கிறோமா இல்லையா? ஆனாலும் நமக்கு என்ன பேர் இருக்குது? மன உளைச்சலை ஏற்படுத்தி மண்டையை கழுவி தான் அங்க கொண்டு வந்து உட்கார வைக்க வேண்டியது இருக்கா இல்லையா? ஏன் ஏன் நான் பல் டாக்டர்லாம் கிடையாது, சரியா? அதனால உட்கார்ந்த இடத்துல இருந்துட்டு ஆன்னு காமிச்சு எனக்கு சூத்த பல்லு இருக்கா இல்லையான்னு பாருங்க சார்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது. எனக்கு முன்னாடி உட்கார்ந்தீங்கன்னா நல்லா சிரிச்சுட்டு இருக்கலாம். ஓகே, அது மாதிரி இந்த நிலாவுக்கு தூணை கொடுத்துட்டு இருக்கிறது அதெல்லாம் வேண்டாம். நல்லா அப்படி வெறப்பா தெம்பா அப்படி கம்பா இருக்கணும். டீகே டீகே ரைட். சொல்லுங்க, எதுக்காக இந்த ப்ரோக்ராம், எதுக்காக உங்களை கூட்டிட்டு வந்தாங்க, எதற்காக மன உளைச்சலை ஏற்படுத்தி கொண்டு வந்தாங்க? இப்ப அங்க இருக்கிறவங்களுக்கும் மன உளைச்சல் தான். ஸ்ட்ரென்த் எவ்வளவு அங்க வந்திருக்கணும்? நூறு ஸ்ட்ரென்த் வந்திருக்கணும். இங்க எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கு? இங்க எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கு? எண்பது தான் இருக்கான். பெரிய மன உளைச்சலா இல்லையா? யாருக்கு? அவங்களுக்கும் மன உளைச்சல். மெண்டல் ஆஸ்பத்திரில இருந்து ஆளை கூட்டு வந்து உங்க முன்னாடி பேச வைக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? மெண்டல் ஆஸ்பத்திரில இருந்து ஆட்கள் எல்லாம் கூட்டு வந்து உங்க முன்னாடி பேச வைக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? ஆ? ஏன் மெண்டல் ஆஸ்பத்திரியில இருந்து ஆட்களை கூட்டு வந்து பேச வைக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்பா நான் அப்படிலாம் சொல்லலப்பா, உங்களுக்கோ யாருக்கோ அப்படிலாம் இருக்குன்னா நான் சொல்லவே இல்லை, சரியா? ஓ ஆக்சுவலா இப்போ லேட்டஸ்ட் ரிசர்ச் என்ன தெரியுமா? லேட்டஸ்ட் சர்வே என்ன சொல்லுது அப்படின்னா, எங்கே இரண்டு மூன்று பேர் ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவே யார் இருக்கிறா?
யார் இருக்கிறா? கடவுள். யார் சொன்னது? Give them a very big round of applause. பரவாயில்ல, இருக்கிற எண்பதுல அவர் ஒருத்தராவது பழைய காலத்து ஒரு வாசகத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறார். அப்படின்னா சார் பேர் என்ன சார்? ஆன்சர் என்ன சொல்லுங்கயா. ஐயோ யோ, ஏதோ பெட்டிஷனுக்கு கொடுக்க வந்த மாதிரியே இருக்கு டீல் பண்ற பாத்தியலா. அப்ப கரெக்ட் தான், அப்படிதானா? ஆன்சர் என்ன சொல்லுங்க ஐயா. அப்ப அன்பான அணுகுமுறை அவசியம்தான். ஓகே.